இன்றைக்கி நம்ம மைதா பிஸ்கட் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக பண்ணிடலாம். இதுக்கு என்னென்ன வேணுன்றதை இப்போ பார்ப்போம். ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது வந்து 3/4 கப் பால் எடுத்திருக்கேன். பால் வந்து 3/4 கப் தான் சரியான்னு சொல்ல முடியாது. சப்பாத்தி மாவு பதத்தில் வர்ற வரைக்கும் பால் சேர்த்துக்கலாம். இது வந்து 3/4 கப் சீனி. இதை வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணணும். இது 2 டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நெய் கூட எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல இந்த சீனியை நல்லா பவுட்ரு பண்ணிக்குவோம். இப்போது சீனியை பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மைதா மாவு, வெண்ணெய், இந்த சீனி இதோடய சேர்த்து போட்டுடலாம். இப்போ பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். சப்பாத்தி மாவு பதத்தில் வர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள், தேவைக்கு தக்கன சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பிஞ்சு உப்பு மட்டும் சேர்க்கலாம். உப்பு வந்து டேஸ்ட்டு தெரியக்கூடாது, உப்பு டேஸ்ட்டு தெரியக்கூடாது. ஆனால் இந்த இவ்வளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அந்த இனிப்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள். இது சீனி சேர்த்துருக்கறதுனால ஈஸியாக தண்ணி விட்டுக்கிட்டு வந்துடும். அதனால் பால் வந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இப்போ வந்து இந்த பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் கையில் லேசாக எண்ணெய் ஊற்றி அதை நல்லா நீட்டாக உருட்டி வச்சுருங்க. பாருங்கள், நான் இப்போ அரை கப் பால் எடுத்தேன். அரை கப்பில் இப்போ 1/4 கப் மீந்துருச்சு. சீனி நம்ம சரிக்கு சமமாக எடுத்துருக்கிறதுனால ரொம்ப பால் தேவைப்படாது. நம்ம பால் சேர்க்க சேர்க்க சீனியும் தண்ணி விட்டுக்கிட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இப்போ இதை மூடி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருவோம். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. அதில் இவ்வளோ பெரிய உருண்டை எடுத்துக்கலாம். இவ்வளோ பெரிய உருண்டை எடுத்துக்கோங்க. வரமாவு கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்க தேய்க்கிறதுக்கு, ரொம்ப எடுக்க வேண்டாம். நல்லா கனமாக தான் தேய்க்கணும், ரொம்ப லேசாக தேய்க்கணுன்றதில் நல்லா கனமாகவே தேய்ச்சிக்கலாம்.
இந்த அளவுக்கு கனமாக இருந்தால் சரிதான், அப்போ தான் பிஸ்கட் நல்லா வரும். இப்போ ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணிடுவோம். அப்போ தான் ஈவனாக கட் பண்ண முடியும். இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக கட் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு வறுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பு நல்லா குறைய வச்சுக்கோங்க. ஃபுல்லாக குறைச்சி தான் இருக்கணும், இல்லாட்டி உள்ளே வேகாது, வெளியில் கருகி போயிடும். இப்போ ஒவ்வொன்றா போடலாம். இப்போ இந்த பதத்தில் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் எடுத்துடலாம். எடுக்கும்போது சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா சாஃப்ட் பிஸ்கட்டாக வந்துடும். இப்போது மைதா பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எடுக்கும்போது எண்ணெயிலேருந்து எடுக்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் பிஸ்கட் மாதிரி வந்துடும். பிஸ்கட் மாதிரி வந்துடும். நல்லா சாஃப்ட் பிஸ்கட்டாகவே வந்துடும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.